யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த அழகான பூச்செடியை கிரேப் மிர்ச்சல் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாக இதை வந்து சிறுவகை மரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது கிரேப் மிர்ச்சல் ட்ரீ அப்படின்வாங்க. இதனுடைய பொட்டானிக்கல் நேம் வந்து லாங்கஸ்ட்ரமியா இண்டிகா அப்படின்றது. இதை வந்து மிக குறைந்த பராமரிப்பிலே இதை நாம் வளர்க்கலாம். இது வந்து பொதுவாக சம்மரில் வந்து நிறைய பூக்கள் பூக்கும் தன்மையுடையது. சம்மருடைய சம்மர் ஆரம்பிக்கிறப்ப வந்து நிறைய கிளைகள் படபடன்னு வேகமாக வளர்ந்து அதன் பிறகு நிறைய பூக்களும் பூக்கும் அப்படின்னு சொல்லலாம். இது ஒரு சிறுவகை மரம். அதாவது நம்ம வீட்டில் கொய்யா மரம் எப்படி வளருமோ அது மாதிரி வளரும். ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது அடி உயரத்துக்கு வளரும் அப்படின்லாம். கிட்டத்தட்ட இதில் ஒரு ஐம்பது வகையான இனங்கள் இருக்குது. இதை வந்து பொதுவாக நம்ம ஃபுல் சன்லைட்டில் வச்சோம்னா நிறைய பூக்கள் பார்க்கலாம். மற்றபடி செமி ஷேட்லேயும் வச்சு வளர்க்கலாம். இது வந்து வேகமாகவும் வளரக்கூடிய தன்மையுடையது. அது மட்டும் இல்லை, இதில் பிங்க் கலரில் ரெட் கலரில் கூட பூக்கள் இருக்குது. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஒயிட் கலர். மற்றபடி இந்த கலர்ஸ்லேயும் இருக்குது, வேறு வேறு கலர்ஸ்லேயும் இருக்குது. இதை வந்து பொதுவாக நல்லா பூவெல்லாம் பூத்து முடிஞ்சு அந்த காய் காய்க்கிற சீசனில் இல்லைன்னா காய் காய்ச்சி காய்ச்சி முடித்த பிறகு கூட நம்ம இதை ப்ரூனிங் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நிறைய கிளைகளை இதில் நம்ம உற்பத்தி பண்ணி நிறைய பூக்கள் பூக்க வைக்கலாம். இந்த செடி இல்லைன்னா இந்த மரத்தினுடைய ஒரு சிறப்பம்சம்னு சொல்லி பார்க்குறோம் அப்படின்னா இந்த மேல் பகுதி, அதாவது பூமிக்கு மேலே உள்ள அந்த மரம் முழுக்க வாடினாலும் கீழே உள்ள அடிவேர் வாடாதுன்னுவாங்க. பொதுவாக இது இந்த அதிக பனி உள்ள பனி பிரதேசங்களில் வந்து இந்த மரம் வந்து மேல் பகுதி ஃபுல்லாக காஞ்சிரும், ஆனால் வேரில் உயிர் இருக்கும் அப்படின்வாங்க. அடுத்த கோடை காலத்தில், அதாவது சம்மர் சீசனில் வந்து இது மீண்டும் தளிர் விட்டு வளரும் தன்மையுடைய ஒரு மகத்தான மரம் அப்படின்லாம். அந்த மாதிரி ஒரு அருமையான சிறப்பு இந்த மரத்துக்கு இருக்குது. அது மட்டும் இல்லை, செடியும் அதே மாதிரி தான். நம்ம வீட்டில் செடி வாங்கி வச்சு செடி வந்து இந்த பனி காலத்தில் பட்டு போயிடுச்சு அவ்வளோதான் சொல்லி நீங்கள் செடி தொட்டிலேருந்து எடுத்து தூக்கி போட்டுறாதீங்க. ஏன் அப்படின்னா அடுத்த சீசனில் வரைக்கும் அந்த வேரில் வந்து அதுக்குள்ளே உ உயிர் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதன் பிறகு இந்த செடி முளைச்சி வரும். அதனால் தொடர்ச்சியாக அதுக்கு நம்ம தண்ணீர் விட்டுக்கிட்டு வர்றது நல்லது. அதன் மூலமாக இந்த செடியையும் நம்ம பாதுகாக்கலாம். மற்றபடி உரம் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப நீங்கள் நிறைய பூக்கள் பூக்கிறதுக்கு இந்த டீ கம்போஸ்ட்டு இல்லைன்னா கோழி கழிவு உரத்தை நம்ம இதுக்கு விட்டு பராமரித்தோம் அப்படின்னா ரொம்ப நல்லா வளரும். அதே நேரம் வந்து வெயில் காலத்தில் நம்ம ரொம்ப சின்ன செடி தொட்டியில் மாடியில் வச்சுருக்கோம் அப்படின்னா மூடாக்கு போட்டோம் அப்படின்னா பாதுகாப்பாகவும் இருக்கும். Thank you viewers. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள்.